வணக்கம், ஓம் நம சிவாய. அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரத்தில் இருக்க பிரகதீஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம். நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் போலவே கட்டியிருந்தாங்க. இது கட்டினவர் வந்து முதலாம் ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு. கொடிமரம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. வானம் ரொம்ப தூய்மையாக பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருந்தது கோவில். விநாயகர் நிறைய சிற்பங்களை கோவிலை சுற்றி வச்சுருக்காங்க. நந்தி வந்து அறுநூற்றி அறுபது அடி இருக்கார் இந்த நந்தி. தஞ்சாவூரில் நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி அழகாக வச்சிட்ருக்காங்க அவரை. இங்கே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. நாங்கள் போயிருந்தப்ப தீபாராதனை பண்ணியிருந்தாங்க. அதை பா சரி எடுக்க வேண்டான்னு பார்த்தேன். சரி நம்மளை போலவே எல்லாரும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுனால மன்னிச்சிருப்பா ஈஸ்வரா. இந்த கோவில் உள்ளே வந்து கருவறை குளிர்ச்சியாக இருக்குமா. இந்த சந்திரகாந்த கல்லை யூஸ் பண்ணி இதை கட்டியிருக்காங்க. வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர் காலத்தில் வெயிலாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே தெற்கு நோக்கி அம்மன் இருக்காங்க. பிரகதீஸ்வரர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். இந்த இங்கே இருக்க லிங்கம் வந்து பெண் வடிவமாகவும், தஞ்சாவூரில் இருக்க லிங்கம் ஆண் வடிவமாகவும் ஆணின் அம்சமாகவும் இதை கட்டியிருக்காங்க. அங்கே தஞ்சாவூரில் இருக்க லிங்கம் வந்து உரல் வடிவமும் இங்கே உடுக்கை வடிவமும் இருக்கா மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்க லிங்கம் தான் தமிழகத்திலே மிகப்பெரிய லிங்கமாக. தஞ்சை பெரிய கோவிலில் இருக்க லிங்கம் வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு அடி உயரமும் ஐம்பத்தஞ்சு அடி சுற்றளவும் இருக்காம். ஆனால் இங்கே இருக்க பிரகதீஸ்வரர் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டவராக இருக்கார். இந்த விநாயகரோட பேர் வந்து கனக விநாயகர். நல்லா பெரிய கல்லில் செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஈஷ பிரகதீஸ்வரரை சுற்றி வரும்போது இவரை பார்க்கலாம். நல்லா இருந்தது. வெளியிலேருந்து பார்த்தாலும் ரொம்ப அமைதியான இடம். ராஜேந்திர சோழன் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அவர்கிட்ட போர் புரிஞ்சு தோற்ற மன்னர்களை வந்து கங்கையிலிருந்து தண்ணியை தலையில் சுமந்து எடுத்துகிட்டு வர சொல்லி இந்த கோவிலுக்கு அபிஷேகம் செஞ்சாராம். இங்கே கோவிலை சுற்றி வரும்போது துர்கைக்கு தனியாக ஒரு கோ கோவில் சின்னதாக கட்டியிருக்காங்க. சூளெல்லாம் வச்சு நல்லா அழகாக இருக்குது. இந்த இவ இந்த துர்க்கை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாம். இவங்க ராஜேந்திர சோழனோட குலதெய்வமாக இருந்திருக்காங்க. ஒம்பது வயது சிறுமியாகவும் இவங்க காட்சி தராங்க. இருபது க க கரங்களோட இவங்க வந்து மகிஷாசுரனை வதம் செய்கிற மாதிரி அந்த ரூபத்தில் இருக்காங்க. நல்லா சிரித்த முகமாக இருக்காங்க. இவங்களோட பேர் வந்து மங்கள சண்டி. நல்லா புல்தரெல்லாம் வச்சு கோவில் ரொம்ப அமைதியாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. போகணுமா நல்லா மன அமைதியோடு உட்காந்து மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கலாம் இந்த இடத்துல.
நிறைய சிலைங்கெல்லாம் வச்சுருக்காங்க. பட் ஆனால் நமக்கு தெரியல இதெல்லாம் நிறைய விவரம். இந்த கோவில்லேருந்து கும்பாபிஷேக தண்ணி வந்தது இல்லையா, அந்த தண்ணி தண்ணியை வந்து ஒரு கிணறு, கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அது மேலே வந்து ராஜேந்திர சோழனோட சின்னமான சிங்கத்தின் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது மேலே கோவிலுக்கு போகிறதுக்கு நிறைய ஆட்டோ பஸ் எல்லாம் இருக்குது. காலையில் ஆறு டு பன்னெண்டரை வரைக்கும், மாலை வந்து நாலு டு ஒம்பது வரைக்கும் இருக்குது. ஓம் நம சிவாய. நன்றி.